இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சகரியா அதிகாரம் 4 வசனம் 6. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய பலமோ நம்முடைய பராக்கிரமமோ அல்ல, பரிசுத்த ஆவியானவர் வந்தால் நம்முடைய சூழ்நிலைகளே மாறும். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் வருகிற இடத்துல வியாதிகள் மாறும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். பிரியமானவர்களே, ரெய்னார்ட் போங்கே என்ற தேவ மனிதருடைய நாட்களிலும் அவருடைய ஊழியத்தின் அந்த ஆரம்ப நாட்களில இப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் கண்ணால கண்டிருக்கிறார். எவ்வளோ மிராக்கல்ஸ் நடக்கிறது. என்னுடைய ஊழியத்திலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய வேண்டும், அதிசயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி 3 நாட்கள் விசேஷித்த கூட்டத்தை நியமித்திருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டே கடந்து போனது, ரெண்டாவது நாள் போனது, மூன்றாவது நாள், மூன்றாவது நாட்களுக்கு முன்பதாக அழைக்கப்பட்டிருந்த அந்த போதகர் சொல்லிட்டு போயிருந்தாரு, நாளைக்கு மூன்றாவது நாள் சுகம் அளிக்கிற ஆராதனை நடக்கும், நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களுக்கு அற்புதம் நடக்கும், எல்லாரும் கடந்து வாருங்க அப்படின்னு சொல்லி அந்த போதகர் கடந்து சென்றிருக்கிறார். பிரியமானவர்களே, தேர்ட் டே வந்துச்சு. அழைக்கப்பட்டிருந்த அந்த ஊழியரை இன்வைட் பண்ணும்படியாக ரெய்னார்ட் போங்கே தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு கடந்து போயிருக்கிறாரு. ஆனால் பரிசுத்த ஆவியானவரோ அந்த கெஸ்ட் பாஸ்டரை நீங்க இன்னைக்கு பிரேயருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணிவிட்டாராம். பிரியமானவர்களே, ரெய்னார்ட் போங்கேக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பயங்கரமான ஒரு கூட்டம் கடந்து வந்திருக்குமே, எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் என்ற எதிர்பார்ப்போடு கடந்து வந்திருப்பார்களே, என்ன செய்வது என்று சொல்லி ஜெபத்தோடு அவரும் கடந்து போனாராம். கடந்து போய் ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டது. கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே, இன்றைக்கு நீர் அற்புதத்தை செய்ய வேண்டும். என்னுடைய பலமோ என்னுடைய பராக்கிரமம் அல்ல, ஆவியானவர் வந்தால் எல்லாம் மாறும், ஆவியானவர் வந்தால் சூழ்நிலை மாறும் என்று சொல்லி அவர் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார். பிரியமானவர்களே, அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்கள் நடந்தது. பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். வியாதிகள் மாறியது, குருடர்கள் பார்வையடைந்தார்கள், நடக்க முடியாதவர்கள் நடக்க ஆரம்பித்தார்களாம். பரிசுத்த ஆவியானுடைய கரம் அந்த நாட்களில் அளவில்லாமல் ஊற்றப்பட்டது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நம்முடைய பலம் ஒன்றும் செய்ய முடியாது, நம்முடைய பராக்கிரம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஆவியானவர் வந்தால் நிச்சயமாய் சூழ்நிலைகள் மாறும், வியாதிகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், பிசாசுடைய போராட்டங்கள் அழிக்கப்படும். பரிசுத்த ஆவியானவர் வருகிற இடத்துல ஒரு பெரிய விடுதலை உண்டு. தொடர்ந்து இந்த ஆவியானவரை வாஞ்சித்து பெற்றுக்கொள்ளுங்க.
உங்க வாழ்க்கையிலும் அவர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களுடைய பலமோ எங்களுடைய பராக்கிரமமோ ஒன்றுமல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் அப்பா. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானுடைய கரம் வெளிப்படட்டும், வியாதிகள் மாறட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே, மனபாரங்கள், கவலைகள், வேதனைகளை என் ஆண்டவர் மாற்றுவீராக. பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இந்த காலை வேளையில் எல்லார் மேலும் ஊற்றப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஆவியானவர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும். பரிசுத்த ஆவியானவர் உங்க வாழ்க்கையிலும் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.